குப்பாயம்மா பார்க்க வந்துட்டோம். இந்த குடிசை வந்துட்டு சாஞ்சு விழுந்துருச்சு. அம்மா ஹாஸ்பிட்டல்ல இருந்து இப்போ தான் வந்தாங்க. அவங்களால எதுவும் பேச முடியல. அவங்களோட உடம்பு பார்த்தீங்கன்னா அவ்வளோ வீக்காக இருக்குது. அப்பா தான் எல்லாம் பார்த்துட்ருக்காங்க. பெலிண்டா சகோதரி சார்பாக தான் நம்ம உதவ வந்திருக்கிறோம்.
அப்பா வழக்கம் போல் பெலிண்டா சகோதரி தான் உதவி இருக்கிறாங்க.
ஆமாம்.
ஆமாம், பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து உதவி இருக்கிறாங்க மருத்துவ செலவுக்காக.
ஆ. ம். ம். அம்மா தான் ரொம்ப முடியாத படுத்துருக்குது. நான் தான் சோறு ஆக்கி போட்டுட்டு எல்லாம் அப்படியே செஞ்சுட்டு நான் தான் காலம் தள்ளிட்டு இருக்கிறேன்.
பேசக்கூட முடியல, பேசுனா இருமல் வருது,
பேசக்கூட பேசக்கூட முடியாத இருமல் வருது.
இருமல் வருது.
அப்படியே என்னமோ அப்படியே ஒன்று தான்.
என்னப்பா சமைச்சு கொடுத்தீங்க காலையில்?
காலையில் அரிசி பருப்பு தான்.
அரிசி பருப்பு தான் போட்டீங்களா? சரி சரி சரி.
ம். பொண்ணு வந்துருக்குது எங்கேயாச்சும் வெளி இப்போ கேட்குறியா? ம்.
பேசவே மாட்டேக்காங்கப்பா.
சொல்லு. பேசவே மாட்டேங்குது. ம். என்ன சொல்லு? ம்.
பார்க்குறாங்க அவங்களால.
கண்ணில் பார்க்குறாப்புல அப்படியே அந்த பக்கம் இந்த பக்கம் கண்ணில் தான் திரும்பி திரும்பி பார்க்குறாப்புல. ஒன்றும் பேச மாட்டேங்கிறாப்புல. ம்.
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 தண்ணி கொடுங்கப்பா, நிறைய தண்ணி குடிக்கிறாங்களா?
இந்த தண்ணி அதை அப்படியே வச்சுக்கிற மாதிரி கூப்பிட்டு நான் கொஞ்சம் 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 ஆமாம், நானே கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சிட்டே இருப்பேன்.
நீங்கள் நீங்களா கொடுக்குறதா எல்லாம்? ம்.
கொடுத்து அப்புறம் ஏதாவது சோறு கீறு வேணுமா, ஒரு ரெண்டு ரூபா வேணும்னா ஊட்டி விடுவேன் ஊட்டி விடுவேன் ஊட்டி விடுவேன்.
ஊட்டி விடுறீங்க
அம்மா வந்து அப்படியே படுத்தே கிடக்குறாப்புல. ஒன்று ரெஸ்ட் எடுப்பார். டாக்டர் வந்து முடியல, என்ன பண்ணுறது அப்படின்ட்டாங்க அப்படின்ட்டாங்க.
அப்படின்ட்டாங்க.
நீ என்ன தான்
முதல்ல பேசிட்டாவது இருந்தாங்க, இப்போ வார்த்தைகளும் வர மாட்டேங்குது அம்மாவுக்கு.
இப்போது நல்லா வார்த்தையே வரமாட்டேங்குது. சோறே சரியாக சாப்பிட மாட்டேங்கிறாப்புல. என்ன பண்ணுறது?
ஆ.
ம். அது
நீங்களா பார்த்தா கொடுக்குறீங்களா? சாப்பாடுன்னு கேட்குறாங்களா அப்போ ஏதாவது?
சாப்பாடு ஏதோ வந்து கேட்டால் மாத்திரம்தான் நான் ஒரு வண்டி கொடுப்பேன். அப்புறம் கேட்கலைன்னா அப்புறம் நானே மனுஷன் வந்து பார்த்துட்டு ஏதோ ஆக்கி ஒரு வண்டிக்கு கொடுத்தேன்னா சாப்பிடுவாப்புல.
இப்போ ஒன்றுக்கு வருது அதெல்லாம் சொல்கிறாங்களா?
ம். ஒன்றுக்கு ரெண்டுக்கு வரல, அப்படியே சட்டியோடு வச்சிடுறாப்புல. நான் தான் எடுத்து கொண்டு கொட்டிக்கிட்டு.
முதல்ல சொல்லுவாங்களா, இப்போ அதுவும் சொல்கிறது இல்லையா?
முதல்ல சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் ரொம்ப இதாகி போச்சு.
ஆ.
ம். ரொம்ப கொடுமையாகி போச்சு.
பெலிண்டா சிஸ் அம்மாவோட இப்போ சுச்சுவேஷன் இதுதான்.
ம்.
பேசுகிறதே இல்லை, பார்க்குறாங்க.
ம்.
அது மட்டும் ரொம்ப உடம்பு முடியலை.
ம். ம். செஞ்சால் நீங்கள் உங்கள் வகையில் தான் நாங்கள் இருக்கிறோம். ஏதோ நீங்கள் கைதாங்குனீங்கன்னா நாங்களும் கஞ்சி ஊற்றிட்டு காலை தள்ளிட்டு நீங்கள் புண்ணியமாக இருக்க வேணும்.
ஆமாம், பெரிய மனசுப்பா அவங்களுக்கு.
அப்புறம் ம்.
அவங்க எப்பவுமே ஹாப்பியாக இருக்கணும்.
ம். புண்ணியமாக இருந்தீங்கன்னா தான் எங்களுக்கும் ஏதோ உதவுனீங்கன்னா நீங்களும் போய் புண்ணியமாக இருங்கம்மா, ராசியாக இருப்பீங்க.
ஏன்னா நம்மளுக்கு சொந்தம் கிடையாது, பந்தம் கிடையாது, எங்கேயோ இருக்கிற ஒரு ஜீவன் கரெக்டாக அந்த ஒன்பதாம் தேதி ஆனால் உதவுறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய மனசு.
ம். ம். ஆமாங்க. ஆமாங்க. ம். அது நல்லா நல்லா இருக்க வேணும்.
ஏன்னா உண்மையிலேயே அவங்களோட உதவினால தான் வந்துட்டு இன்னைக்கு அம்மா நல்லா இருக்கிறாங்க.
ஆமாங்க. அவங்க நல்லா சந்தோஷமாக நல்லா இருந்து நல்லா வாழ வேணும்.
உங்களை இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில பார்க்கும்போது சத்தியமாக எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அவங்களோட வருத்தம், ஒரு குழந்தை இருந்திருந்தா கூட பார்த்துருப்பாங்களே.
ம் குழந்தை இருந்தால் பார்ப்பாங்க குழந்தைங்க.
ஏன்னா அப்பாவுக்குமே தூக்க முடியல, எதுவும் பண்ண முடியல.
ம்
பேசிட்டு இருந்தவங்க திடீர்னு பேச ஒரு வார்த்தை கூட பேசுறது இல்ல.
ம்
ஒன் பாத்ரூம் டூ பாத்ரூம் வருதுன்னு கூட சொல்ல தெரியல.
ஒன்றுமே சொல்ல தெரியல.
அன்கான்சியஸ் மாதிரி ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. கண்ணை உருட்டி உருட்டி அந்த மாதிரி பார்க்குறாங்க.
ஆமாம்
ரொம்ப மன வருத்தத்தோட இந்த வீடியோ எடுக்கிறேன் சிஸ்டர். நம்மளும் சாதாரண மனுஷங்க தானேப்பா. ஏன்னா எந்த சப்போர்ட்டுமே இல்லை உங்களுக்கு.
ஆமாம்மா. ம்
எனக்கு அது நல்லா தெரியும்.
எந்த சப்போர்ட்டுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. இப்போ
அப்பா ரொம்ப வருத்தப்படுறாரு, அம்மாவுக்கு ஏதாவது ஒன்னானா என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு.
நான் என்ன பண்ணுறது, என்ன செய்யறது அப்படின்னு ஏதாவது கொடுத்தத நீங்கள் கையேந்தி கொடுக்குறத நான் ஏதோ
சரி, இப்போ போய் இம்மிடியட்டாக போய் அம்மாவுக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கோங்க.
ம் இதான்
மாத்திரையெல்லாம் ஆ வாங்கிட்டு வீட்டு செலவுக்கு வச்சுக்கோங்க.
அப்படித்தான் வந்து ஏதாவது.
ஏதாவது ரொம்ப எமர்ஜென்சினா என்னோட நம்பருக்கு கூப்பிட்டுருங்க, சரிங்களா?
ம் ம் சரி.
ஆ நல்லா பேசிட்டு இருந்துட்டு வரும்போதே சிரிச்ச முகத்தோட வரவேற்பாங்க.
ம் ஆமாம்.
அவங்களால எழுந்திரிச்சு நடக்க முடியாது, எதுவும் பண்ண முடியாது. அந்த பேச்சு கேட்டுக்கிட்டே இருந்துட்டு இன்னைக்கு இப்படி பார்க்கும்போது எனக்கு மனசுக்கு வருத்தமா இருக்கு.
ம் ரொம்ப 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 நல்லா இருக்கும்போது
உங்ககிட்ட பேசி எத்தனை நாள் இப்ப ஆச்சு?
போய் பேசி ஒரு பத்து நாளைக்கு மேலே ஆகிப்போச்சு.
பத்து நாளைக்கு மேல இருக்கும்.
நம்ம தான் ஒன்றும் முடியாத அளவுக்கு அப்புறம் எந்த வழியும் முடியாத கோப்பு நரிசி வாங்கி தின்னுட்டு ஏதோ வச்சு
ம் பத்து நாள் உங்ககிட்ட எந்த வார்த்தையும் பேசலையா?
நல்லாவே எந்த வார்த்தையும் நல்லா நிம்மதியாக பேசவே இல்லைங்க.
ஆ
அப்படியே ஒன்று ரெண்டு போனாலும் சொல்கிறதும் இல்லை, ஒன்றும் இல்லை.
டப்பாலே போய்க்கிறாங்க.
அப்படியே டப்பாவே போனால் தான் நான் எடுத்து கொட்டுவேன். அப்புறம் அப்படியே கோர வச்சு தண்ணி கிண்ணி வேணும்னா அப்படியே கழுவி விடுவேன், செய்வேன். அதுதான் நான் செஞ்சிட்ருக்கிறேன்.
ச்சே,
ம்
கஷ்டமா இருக்குப்பா இதை கேட்கும்போது.
என்ன என்ன பண்ணுறது? அப்புறம் சின்ன இருந்தால் கூட பார்ப்பாங்க, யாருமே இல்லை.
குழந்தைங்க இருந்தா கூட ஏதாவது சப்போர்ட் பண்ணுங்க.
ஒரு நம்மளை பார்க்கறதுக்கு ஆதரவு ஒருத்தருமே கிடையாது. இப்படியே உட்காந்துக்கிட்டே இருக்கிறதா இருக்குது. ம் எங்கேயும் போகிறதுக்கு இல்லை, ஒரு வேலை வெட்டிக்கு போகிறதுக்கும் இல்லை. என்ன பண்ணுறது? ஏதோ நீங்கள் ஏதோ நீங்கள் இப்போ கையேந்தி கை யாரும் கொடுக்குறீங்க, அதை வச்சு நாங்கள் கழிச்சுக்கிட்டு.
எங்கேயோ இருந்து ஒரு ஜீவன் அனுப்புறாங்கப்பா, அதனால என்னால கொடுக்க முடியுது.
ம் ஆமாம்
நான் மாசம் மாசம் இவ்வளவு தூரம் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் நம்மளால முடியாது. ஏன்னா நம்மளும் ஒரு சராசரி ஃபேமிலி தான்.
ஆமாம். ம் ஆமாம் ஆமாங்க.
முகத்தையே அவங்க பார்த்ததில்ல. அவங்க தான் பெலிண்டா சகோதரி தான் கிட்டத்தட்ட அம்மாவுக்கு ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு மேலேயே உதவிட்டு இருக்காங்க.
ம் ஏதோ அவங்க அவங்க புண்ணியத்துக்கு வச்சு தான் நாங்கள் அதை காலம் தள்ளிட்டு நீ மகசா மகராசியாக நல்லா வாழ்த்து, நல்லா புண்ணியமாக இருக்க வேணும் மாயா, நல்லா இருக்க வேணும் சாமி. நீ எதாவது எங்களுக்கு உதவி செய்தீங்க அதே போதும் எங்களுக்கு. நல்லா நீ நிம்மதியாக இருக்க வேணும் இல்லைன்றா. ம் ம்
தேங்க்யூப்பா, தேங்க்யூப்பா. எல்லா ஆசீர்வாதமும் கடவுள் அவங்களுக்கு கொடுக்கணும்.
ம்
நான் பெலிண்டா சிஸ், இதுக்கு மேலே என்னால் இந்த வீடியோ கண்டினியூ பண்ண முடியல. ஏதோ ஒரு மனசுக்கு ஒரு பாரமாக இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னால் லாஸ்ட்டாக அம்மாவை, என்னோடய அம்மாவை இதே மாதிரி இதெல்லாம் ஒரு கட்டிலில் பார்த்தோம், நானும் தங்கச்சியும்.
ஆமாங்க. ம் ம்
எனக்கு எங்கேயோ போயிடுச்சு, என்னென்னமோ தோணிடுச்சு. சரி, இப்போ உடம்பு பார்த்துக்கோங்க, காசு வாங்கி வச்சுக்கோங்க. ம் எதுவாக இருந்தாலும் கூப்பிட்ருங்க, சரிங்களா?
ம் ம்
ஆ இம்மீடியட்டாக அடுத்தடுத்து அம்மாவுக்கு எதாவது பண்ண முடியுமான்னு பார்ப்போம்.
சரி. ம் ஏதோ எனக்கு தகுந்தது கொடுக்கறது, வெளின்ற கொடுக்குற காசை வச்சு நான் இது அதனால் வந்து சாப்பிட்டு காசாமி மகராசியாக இருப்பீயா.
ம் கண்டிப்பாக. பெலிண்டா சிஸ் ரொம்ப நன்றி.
நீங்க நல்ல நன்றிங்க, நல்லா பிழைக்கணும், நல்லா இருக்கணும் கண்ணில்.
ரொம்ப கனத்த இதயத்தோட நான் கிளம்புறேன். ம் தேங்க்யூப்பா, தேங்க்யூப்பா.
ம்
சிஸ்டர் ரொம்ப நன்றி சிஸ்டர். நான் அப்பா கிட்ட அமௌண்ட்டு கொடுத்துட்டு கிளம்புறேன்.
ம்.